வெத்தலை கசாயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நெஞ்சு சளி இருக்குது, தொண்டை கரகரப்பாக இருக்குது, தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டு, அதே மாதிரி அதிகமாக சாப்பிட்டுட்டு அனகோண்டா மாதிரி அப்படியே வளைஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்களா? உடனே இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதோடைய அற்புதங்களை மட்டும் பாருங்கள். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் பார்க்கலாம். 3 வெத்தலையை காம்பக்கு இல்லாமல் நல்லா கழுவிட்டு நான் பிச்சு வச்சுட்டேன். இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 20 மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே 3 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா பட்டையை வந்து நல்லா உடைச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்கு ஏன் சேர்க்குறோம்? சுக்கு இஞ்சி ஒன்று தானே அப்படின்னு நினைக்காதீங்க. சுக்குல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே நம்ம சுக்கு சேர்க்கறது நல்லதுங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். ஒரு 60% இடிச்சிருந்தா கூட போதும். 1.75 கிளாஸ் அளவு வரது தான் 500 ml. பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த லெவலை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வெத்தலையை சேர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெத்தலையை சேர்க்கறது தான் நல்லது. 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே உரல்ல இடிச்சு வச்சிருக்க இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 500 ml தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா? 250 ml அளவுக்கு தண்ணி கம்மியாகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சிருங்க. நம்ம இறக்கிற வேண்டியதான். நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்கும்போதே இதை வந்து நம்ம ஊற்றி குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நெஞ்சு சளி இருக்கிறவங்க, மூக்கடைப்பு இருக்கிறவங்க, தொண்டை கரகரப்பாக இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட்டுட்டு வயிற்றுல உப்பு பூசின மாதிரி இருக்குது, வயிறு வலிக்குது, எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு மருந்துங்க.